டக்குன்னு 10 நிமிஷத்துக்குள்ளே நல்ல டேஸ்டான ஒரு சேமியா கேசரி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். Welcome to Aamina's Samayal. பாருங்கள், நல்ல முந்திரி பாதாம் பருப்புலாம் போட்டு கலர் பொடி எதுவுமே சேர்த்தாம பிகினர்ஸ் கூட செய்கிற முறை ரொம்ப ஈஸியாக செய்கிற முறையில் பார்த்தீங்கன்னா இந்த சேமியா கேசரி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள ஒர்க் பண்ணி இருக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாயசம் சேமியா ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொடியாக உடச்சி விட்ருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக உடச்சி எடுத்துக்கோங்க. பேன் சூடாகவே இதில் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அதில் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சுடாமல் இதில் பார்த்தீங்கன்னா 15 பாதாம் பருப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே 15 முந்திரி பருப்பு. இதை பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நான் கிஸ்மிஸ் பழம் சேர்த்துல, நீங்கள் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா நான் வறுத்துட்டேன். இப்போ இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம நெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே சேமியாவை நெய்யில் நல்லா வறுத்துக்குவோம். அதோட கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். சேமியாவோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இது நம்ம பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால், நல்லா திக்கான காய்ச்சின பால் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாலில் நல்லா சேமியா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பால் சேர்த்துமே பார்த்தீங்கன்னா சேமியாவை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நம்ம பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணிக்கலாம். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா பால் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், சேமியா நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சு பாருங்கள் பாலை. இப்போ இது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கேன். ஒரு கப் சேமியாக்கு 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து சேமியா எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் பார்த்தீங்கன்னா பாலும் சுகரும் எடுக்கணும். சுகர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
சுகர் பாருங்கள், நல்லாவே மெல்ட் ஆகிட்டுருக்கு. சுகர் பார்த்தீங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சு பாருங்கள் சேமியா. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள், சேமியா கேசரி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கலர் பொடியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம டக்குன்னு நல்லா டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சேமியா கேசரி நான் ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா கேசரி நீங்களும் இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.